மகாராஷ்டிராவில் தேர்தல் பரப்புரை தீவிரமடைந்துள்ள நிலையில் முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே சென்ற உலங்கூர்தியில் பறக்கும் படையினர் ஆய்வு. அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் உரிமைத்தொகை என்பது திமுக அரசின் தோல்வி பயத்தின் வெளிப்பாடு, மருத்துவர் ராமதாஸ் கருத்து. ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைக்கான முதற்கட்ட தேர்தல் மற்றும் வயநாடு மக்களவைத் தொகுதி இடைத்தேர்தலில் வாக்குப்பதிவு நிறைவு. குற்றச் செயலில் ஈடுபட்டார் என்பதற்காக ஒருவரது வீட்டை இடிப்பது அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது என உச்சநீதிமன்றம் கண்டனம். சென்னையில் அரசு மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்ட விவகாரம். வேலை நிறுத்தம் அறிவித்த மருத்துவர்களுடன் தமிழக அரசு பேச்சுவார்த்தை. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகு தமிழகத்தில் அமையும் கூட்டணி ஆட்சியில் பாமக இடம்பெறும், அன்புமணி திட்டவட்டம். பீகார் மாநிலம் தர்பங்காவில் ஆயிரத்து இருநூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டினார் பிரதமர் மோடி. தேசியவாத காங்கிரஸ் பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை கூட்டத்தில் தொழிலதிபர் அதானி பங்கேற்றதாக அஜித் பவார் பரபரப்பு தகவல். சென்னையில் தொடர்ந்து சரியும் தங்கம் விலை. ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்தாறாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை. வங்கக்கடலில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்து விட்டதாக இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.